விஜய் கட்சி நம்ம கட்சியில இருந்து அந்த கட்சி திமுக கட்சி போற மாதிரி எங்களை ஏமாத்தி அந்த வேலை ஃப்ராட் வேலை பண்ணிட்டாங்க சார்.
இல்ல, உங்களை என்னன்னு சொல்லிமா கூப்பிட்டு போனாங்க?
லோன் மீட்டிங்கு, லோன் மீட்டிங் சொல்லி
லோன் மீட்டிங்னா பேங்க் தான் இல்ல மகளிர் சுய உதவி குழு மாதிரியா?
லோன் சாதாரணமா லோன் மீட்டிங் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனாங்க. நாங்க வந்து ஏற்கனவே அவங்க கிட்ட லோன் மீட்டிங் லோன் வாங்கிக்கிறோம். அதனால எங்களுக்கு முடிய போறதுனால இப்ப முன்னொரு லோனா என்னன்னு தெரியல, லோன் மீட்டிங் சொல்லி தான் எங்களை இட்டுன்னு போனாங்க. அதை நம்பிதான் நாங்க அங்க போனோம். அங்க போய் நாங்க உக்காந்து ஒரு காலவர் கட்சி தான் எங்களுக்கே தெரிஞ்சது. அப்போ அவங்க அந்த கட்சியில இருந்தே ஒரு தாத்தா வயசானவர் அவர் சொன்னார் எங்க கிட்ட, இந்த மாதிரி வந்து விஜய் கட்சியும் திமுக கட்சியும் ஒன்னா இணைய போகுது அப்படின்னு. நாங்க அதுக்கும் பெருசா எடுத்து வச்சு அவர் ஏதோ விளையாட்டுக்கா காமெடியா சொல்லியாருன்னா நினைச்சோம். அப்புறம் தான் நம்ம கட்சியுடைய சால்வையெல்லாம் கையில குத்து, உறுப்பினர் காலெல்லாம் கையில குத்தி கீத்துற மாரி ஷாலை தூக்கி போட்டுட்டு அவங்க கட்சி எடுத்தவங்களை வந்து எங்க மேல போற மாரி எங்களுக்கு வீடியோ எடுத்தாங்க. எங்களுக்கு நடக்காம தான் எங்களை ஏமாத்தி இட்டுன்னு போய் எங்களை பயன்படுத்திக்கிறாங்க அவங்க. அவ்வளவுதான்.
உங்க கூட மொத்தம் எத்தனை பேர் வந்திருந்தாங்க? இதே மாதிரி விஷயம் தெரியாதவங்க எத்தனை பேர் இருந்தாங்க?
5 பேர். விஷயம் தெரியாதவங்க நாங்க 4 பேர், தெரிஞ்சவங்க அந்த ஒரு லேடி, மெயினா அந்த லேடி அவங்க.
சரி, இல்ல மொத்தமா அந்த ஆண்கள் பெண்கள் உட்பட.
ஆண்கள்லாம் இல்லை, நாங்க லேடிஸ் தான். ஆனா நிறைய வயசு பசங்க வந்தாங்க, அவங்களாம் யாருன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா நாங்க வந்து 4 லேடிஸ்.